இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பதாம் வசனம், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே மதிலை தாண்டுவேன். பக்தன் தாவீது அநேக போர்களுக்கு போகும் பொழுது, அநேக நிந்தைகள் வரும் பொழுதும் கர்த்தரை முன்வைத்து, கர்த்தராகிய இரட்சகரை முன்வைத்து கடந்து போய் வெற்றியை கண்டார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்களோடு அநேக விபத்துகள், நான் தப்பிக்க எனக்கு ஒரு வழியே இல்லையா என்று கலங்கிட்டு இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்று உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்கு சேனையா இருக்கிறேன், என்ன நீ விசுவாசி மகனே மகளே, என்னுடைய சேனை உன்னை ரட்சிக்கும், உன்னை பாதுகாக்கும், உன்னை தாங்கும் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். விசுவாசிங்க, நீங்க பெரிய மதிலை தாண்டுவீங்க. அது எப்படியாப்பட்ட ஒரு மதிலாய் காணப்பட்டாலும் தேவன் உங்க பட்சத்தில் இருக்கிற பொழுது ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துனுடைய சேனை, அவருடைய கிருபை உங்களை தப்புவிக்கும், உங்களை பாதுகாக்கும். அநேக தேவைகளை கர்த்தர் உங்களுக்கு சந்திப்பார். போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுப்பார், கவலையிலிருந்து விடுதலை கொடுப்பார், கண்ணிலிருந்து விடுதலை கொடுப்பார். ஒருவேளை எங்கேயும் தனிமையில நீங்க காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில கூட நீங்க இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சேனையா இருக்கிறார். விசுவாசத்தோடு எந்த மூலையில நீங்க இருந்தாலும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நீங்க ஜெபிக்கும் பொழுது சேனைகளின் கர்த்தர் உங்களை பாதுகாத்து உங்களை மதிலை தாண்டி உங்களை விடுதலை செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, கர்த்தர் நடத்துவார். விசுவாசிங்க, நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்மால உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே மதிலை தாண்ட நீங்க ஒரு நல்ல சேனையாய் கர்த்தரே உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் பாதுகாக்க போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த ஆபத்துல ஆண்டவரே, எந்த மூலையில எந்த இடத்துல இதை பார்த்து கொண்டு ஆண்டவரே கவலையோடு வேதனையோடு என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா என்று கலங்கிட்டு இருக்கிற இந்த வேலையில என் தேவனாகிய கர்த்தர், நீங்க சேனைகளின் கர்த்தர் ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க நல்ல ஒரு சேனைகளின் தேவனாய் இருந்து பாதுகாப்புவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அநேக மதில்களை, அநேக போராட்டங்களை, அநேக விபத்துகளை தாண்டி ஆண்டவரே வருவதற்கு உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல இரக்கம் செய்வதற்காய் ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா சூழ்நிலைகளும் மாறட்டும். அது எந்த ஆழமான ஆண்டவரே ஆபத்துல காத்து இருந்தாலும் ஆண்டவரே இப்பொழுதே உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது என் தேவனாகிய கர்த்தருடைய சேனை உம்முடைய பிள்ளைகளுடைய கரத்தை பிடித்து தூக்கி ஆண்டவரே விடுதலை செய்யும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரை ஆசீர்வதிக்கிற கேட்கிற கர்த்தாவே ராஜா, உம்முடைய பிள்ளைகள் இதை பார்த்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற போராட்டத்திற்கு நீங்கள் விடுதலை கொடுங்க அப்பா. மதிலை தாண்ட நீங்க உம்முடைய சேனையை நீங்கள் அருளை செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. ஜெபம் கேட்டீங்க, பதில தந்தீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்களுக்கு ஒரு சேனை ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு. விசுவாசிங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.